ஒளித்திருந்தவர் ஒளிந்தார். என்ன இது? இலங்கையினுடைய முன்னாள் காவல்துறை மா அதிபராக பணிபுரிந்திருந்த தேசபந்து தென்னக்கோன் அவர்களை நாளை 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதிமன்ற நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் நாளை 20ஆம் தேதி வியாழக்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு இன்று 19ஆம் தேதி உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி அன்று வெலிகம பெலேன் எனக்கூடிய பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பில் முன்னாள் காவல்துறை பதில் மா அதிபராக தொழிற்பட்டுக் கொண்டிருந்த தேசபந்து தென்னக்கோனை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலைமையில் தன்னை கைது செய்யுமாறு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவினை ரத்து செய்யுமாறு தேசபந்து தென்னக்கோன் ரிட் மனு ஒன்றினை இலங்கையினுடைய கோர்ட் ஆஃப் அப்பீலிலே தாக்கல் செய்திருந்தார் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே. இந்த ரிட் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படாமல் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் கடந்த 17ஆம் தேதி நிராகரிப்பு செய்யப்பட்டது. இதனையடுத்து தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இன்றைய தினம் காலை மாத்தறை நீதவான் நீதிமன்றின் முன் சரணடைந்திருந்தார். குறித்த வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அவர் நீதிமன்ற சிறை கூண்டில் வைக்கப்பட்டிருந்தார். பின்னர் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதை அடுத்து தேசபந்து தென்னக்கோனை வியாழக்கிழமை 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இது CEYLON24. எனவே இன்று இலங்கையிலே இந்த செய்தியானது பேசுபொருளாக காணப்பட்டிருந்தது, Braeking News ஆக இருந்தது. இது மாத்திரமல்லாமல் நேற்று முந்தைய தினம் இது பல்வேறுபட்ட வாத பிரதிவாதங்களை இலங்கையினுடைய நாடாளுமன்றத்திலே கூட சந்தித்திருந்தது. இந்த பாதுகாப்பு பொதுமக்கள் அமைச்சரான ஆனந்த விஜயபால இது பற்றி அறிவித்திருந்தார். அவருடைய வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டிருந்த பொருட்கள் பற்றியும் அவர் சூளுரைத்திருந்தார். அவருடைய வீட்டில் பல நூற்றுக்கணக்கான மது போத்தல்கள் காணப்பட்டிருந்ததாகவும் 2 கைத்துப்பாக்கிகள் காணப்பட்டிருந்ததாகவும், எனவே அது பற்றிய விடயங்கள் பற்றி தற்போது பரிசீலனை செய்து வருவதாகவும் அவர் அவையில் குறிப்பிட்டிருந்தார். இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து இலங்கையினுடைய முன்னாள் பொலிஸ்மா அதிபரான தேசபந்து தென்னகோன் அவர்கள் விளக்கமறியலில் நாளைய தினம் வரை வைக்கப்பட்டிருக்கின்றார் என்பது அந்த செய்தி. அவரை தேடுதல் மேற்கொள்வதற்காக 5 ரகசிய போலீஸ் குழுக்கள் தேடுதல் நடவடிக்கைகள் ஈடுபட்டிருந்தன. எங்கு ஒளித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது பற்றிய பல்வேறுபட்ட வாத பிரதிவாதங்கள் எழுப்பப்பட்டிருந்தன. தற்போதைய நடப்பு அரசாங்கமான தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியில் இருந்தால் அரசுக்கு எதிராக விரல்களை நீட்டும் என்பதாகவும், அரசாங்கத்திற்கும் இந்த ஒளிந்திருந்த பாதுகாப்பு காவல்துறையினுடைய மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோனுக்கும் இடையே இருக்கக்கூடிய டீலின் காரணமாகத்தான் இவர் இவ்வாறு ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறார் என்பதாகவும் அவர்கள் ஆட்சி மாறியிருந்தால் கூறியிருப்பார்கள். ஆனால் இப்போது அவர்களை ஒளித்து வைத்திருக்கிறார்கள் என்பதாக பல்வேறுபட்ட இந்த விடயங்கள் பேசுபொருளாக காணப்பட்டிருந்தன. இந்த நிலையில்தான் இது சம்பந்தமான பல விடயங்கள் காணப்பட்டிருந்த அதே வேளையில் அது பற்றி பல கருத்துக்களை முன்வைக்கப்பட்டிருந்தது. இலங்கையினுடைய நாடாளுமன்றத்திலே பேசுபொருளாக காணப்பட்டிருந்த இந்த விடயமானது பல்வேறுபட்ட தரப்புக்கு மத்தியிலும் அச்சத்தை ஏற்படுத்தியிருந்தது. இலங்கையினுடைய முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சராக தொழிற்பட்டிருந்த ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் ஒருவருடைய வீட்டில் தான் இவர் தஞ்சமடைந்திருக்கிறார் என்பதாக கூறப்பட்டிருந்தது. தேசபந்து தென்னகோன் அவர்களுடைய மனைவி மற்றும் மகன் ஆகியோரிடம் கூட போலீசார் விசாரணை நடத்தியிருந்தார்கள். எது எவ்வாறு இருந்தாலும் கூட தற்போது அவர் அவருடைய வீட்டிலே காணப்பட்டிருந்த பல்வேறுபட்ட பொருட்கள் பற்றி இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே நீதிமன்றத்தில் சரணடைந்த தேசபந்து தென்னகோன் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்திலே விசேட உரையொன்றை நிகழ்த்தியிருந்தார். பல நாட்களாக நாட்டில் தலைமறைவாகி இருந்த சிறப்பு கவனத்தை ஈர்த்த, அதாவது ரெட் அலர்ட்டினை பெற்றிருந்த மட்டுமல்ல, அது பற்றி தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதிமன்றத்தில் சரணடைந்ததாக அமைச்சர் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். 18ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை சேர்ந்த ஒரு குழுவினர் ஹோக்கந்தர பகுதியில் உள்ள தேசபந்து தென்னகோன் அவர்களுடைய வீட்டுக்கு சென்று சோதனை செய்ததாகவும் அவர் கூறியிருந்தார். இதன் அடிப்படையில் அங்கு 1009 மது போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவற்றில் 795 வெளிநாட்டு மதுபான போத்தல்களும் 214 வைன் போத்தல்களும் அடங்கியுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறினார். அத்துடன் அவரது துப்பாக்கி என்று சந்தேகிக்கப்படக்கூடிய ஒரு பிஸ்டல் வகை ஆயுதத்தை, 2 நவீன கையடக்க தொலைபேசிகளையும் அதிகாரிகள் கைப்பற்றியிருந்தார்கள். இந்த கையடக்க தொலைபேசிகள் மூலம் அதிக அளவிலான தகவல்களை வெளிக்கொணர முடியும் என்றும் அமைச்சர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். எதிர்காலத்தில் இந்த விடயம் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கையிடப்படும் என்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால கூறியிருந்தார். எனவே ஒரு நாட்டினுடைய பொலிஸ்மா அதிபரை, முன்னைய நாள் பொலிஸ்மா அதிபரை கைது செய்வதற்கு இவ்வளவு நாட்கள் இலங்கை போலீசாருக்கு தேவைப்பட்டிருக்கின்றதா என்கின்றது வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. சாதாரண பொதுமக்களுக்கு எதிராக பிராந்துகள் பிடிக்கப்பட்டவுடன் அவர்கள் உடனடியாக நீதிமன்றங்களுக்கு சென்று நகர்வு மனு மோஷனை அணைத்து தங்களுடைய சட்ட பிரதிகளினூடாக சட்டத்தரணிகள் ஊடாக தங்கள் நீதிமன்றங்களுக்கு தெரிவிடக்கூடிய சம்பவங்கள் காணப்பட்டிருந்தன. ஆனால் சட்டத்தையும் ஒழுங்கையும் நிலைநிறுத்த வேண்டிய பொலிஸ்மா அதிபர் போலீசார் இத்தகைய தருணத்திலே அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் அவர் ஒளித்திருந்த விதமானது பல்வேறுபட்ட வாத பிரதிவாதங்களை மாத்திரமல்ல, இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களத்திற்கு எதிராகவும் இன்று எள்ளிநகையாடப்பட்டிருந்தது, விமர்சிக்கப்பட்டிருந்தது. சமூக வலைத்தளங்களிலே பல்வேறுபட்ட வைரல் வீடியோக்களும் வெளியிடப்பட்டிருந்தன, கேலி சித்திரங்கள் வரையப்பட்டிருந்தன அச்சு ஊடகங்களின் வாயிலாக. எது எவ்வாறு இருந்தாலும் கூட ஒரு முன்னாள் பொலிஸ்மா அதிபர் எனக்கூடியவர் இந்த விடயத்திலே தான் ஒரு இதய சுத்தியோடு நடந்திருக்க வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த ரிட் மனுவின் அடிப்படையிலே அவரை கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த உத்தரவினை தடுத்து நிறுத்துவதற்காக அவர் அவர் ரிட் மனுவினை தாக்கல் செய்திருந்தார். உடனடியாக அந்த ரிட் மனுடைய கோரிக்கை தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. இலங்கையினுடைய புகழ்பெற்றிருந்த ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணியான ரோமேஷ் டி சில்வா அந்த வழக்கை தேசபந்து தென்னக்கோனுக்கு சார்பாக ஆஜராகியிருந்தார். அவரை கைது செய்வதற்குரிய இடத்தை தேடிச் செல்வதாக இருந்தால் அந்த ரிட் மனுவினை தாக்கல் செய்திருக்கின்றவருக்கு முன்பதாக சத்திய ஓலையினை அவர் செய்திருப்பார். எனவே சத்திய ஓலையினை தாக்கல் செய்திருப்பார். அந்த சத்திய ஓலையின் மூலமாக இவர் ரிட் மனுவினை தாக்கல் செய்திருந்த சத்தியப்பிரமாண ஆணையாளரின் ஊடாக இவர் எந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும் என்பதாக பாராளுமன்றத்தில் மற்றொரு ஜனாதிபதி சட்டத்தரணியான நிசாம் காரியப்பர் அவர்கள் அண்மையிலே பிரஸ்தாபித்திருந்தார். எது எவ்வாறு இருந்தாலும் கூட இப்போது தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். நாளைய தினம் வரை முதற்கட்டமாக அவருக்கு விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கின்றது. மாத்தறை நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கின்றது. இன்று காலை தன்னுடைய சட்டத்தரணிகள் சகிதம் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தில் ஆஜராகி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க அம்சம். இது CEYLON24. மறவாமல் யூடியூப் காணொலியூடாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். இன்று இலங்கையிலே குறிப்பாக எஹெலியகொட மிடியான் எனக்கூடிய பகுதியிலே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. அதாவது கொள்கலன் பியர் ஏற்றிய ஒரு கொள்கலன் ஒன்று, வாகனம் ஒன்று தடம் புரண்டது. இதன் காரணமாக அதில் இருந்த பல்லாயிரக்கணக்கான பியர் போட்டல்கள் வீதியிலே விழுந்து கிடந்தன. அதை பெற்றுக்கொள்ள வேண்டும், வீதியிலே விழுந்து கிடக்கக்கூடிய இந்த பியர் போட்டல்களை போத்தல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மதுப்பிரியர்கள் முண்டியடித்த காட்சி ஒரு புறம். அதனால் வாகனங்களுக்கு ஏற்பட்ட நெரிசல்கள், ஏனைய பாதசாரிகளுக்கு ஏற்பட்ட நெரிசல்கள் இன்னும் ஒரு புறம் என்பதாக காணப்பட்டிருந்தது. எனவே எவ்வாறு தான் இருந்தாலும் இந்த மதுவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும், மது என்பது ஒழிக்கப்பட வேண்டும், மதுப்பாவனை நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் இல்லாமல் இல்லை. இருப்பினும் கூட வீதியில் விழுந்து கிடந்திருந்த இந்த போத்தல்களை எவ்வாறாயினும் இன்றைய தினத்திற்காவது நாங்கள் கை கொண்டு விடுவோம் என்பதற்காக முண்டியடித்து சென்ற மக்கள் கூட்டமானது சமூக வலைத்தளங்களில் இன்றைய தினம் வீடியோ காட்சிகளாக, வைரல் வீடியோக்களாக ஒளிபரப்பப்பட்டிருந்ததையும் நாங்கள் சந்தர்ப்பத்தை கூறிக்கொண்டு இப்போதைக்கு விடை கொள்கின்றேன். Ismail Uvaizur Rahman, Ceylon24 மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். www.ceylon24.com என்பது எமது வலைத்தளம். உடன் செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மறவாமல் நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். இலங்கையினுடைய முன்னாள் காவல் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் விளக்கமறியலில் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதியாகிய நாளை வியாழக்கிழமை வரை வைக்கப்பட்டிருக்கின்றார் என்பதே அந்த செய்தி. அனைவருக்கும் பொறுமையுடன் இந்த நிகழ்ச்சியினை செவியேற்றமைக்காக நன்றிகளை தெரிவித்து விடைகொள்கின்றேன். குட் நைட், வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.